தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் என்பிஎஸ் தமிழ் சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று குவைத்தில் வந்த ஒரு முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். குவைத்தில் K O C எண்ணெய் நிறுவனம் விபத்தில் உயிரிழந்தவர் இந்தியர் என்ற புதிய செய்தி வெளியாகியுள்ளது. குவைத் K O C எண்ணெய் நிறுவனத்தின் வடக்கு பகுதியில் செயல்பட்டு வருகின்ற பணியிடத்தில் நடந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார் எனவும் மற்றொருவர் படுகாயம் அடைந்ததையும் இன்று காலையில் செய்தியாக வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையில் உயிரிழந்தவர் இந்தியர் என்ற புதிய செய்தி தற்போது வெளியாகியுள்ளது. உயிரிழந்தவர் இந்திய கேரளா மாநிலம் ஆலப்புழா மௌலிகரா அடுத்த தண்டவாரப்பாலம் பகுதியைச் சேர்ந்த ராமன் பிள்ளை என்பதும் வயது அறுபத்தி ஒன்று என்றும் உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் குவைத் எண்ணெய் நிறுவனத்தின் கீழ் உள்ள ஒரு ஒப்பந்த நில நிறுவனத்தின் தொழில்நுட்ப வல்லுநராக பணிபுரிந்து வந்தார். இவருக்கு கீதா என்ற மனைவியும் பொறியியல் படித்து வருகின்ற அகிலா என்ற ஒரு மகளும் உள்ளனர். நடைமுறைகள் முடிந்ததும் உடல் இந்தியா எடுத்து செல்லப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த துயரமான விபத்து நேற்று எட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி அளவில் நடந்தது. எண்ணெய் குழாய் வால்வு வெடித்து சிதறி இந்த விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் மற்றொரு நபரும் பலத்த காயமடைந்தார். அவருக்கு ஜெகரா மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றன. இவருடைய கூடுதல் விவரங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. மற்ற தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகளும் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள N P S Tamil channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.